அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள் வந்து பார்க்கலாம். நிறைய டிஸார்டர்ஸ்க்கு வந்து நம்ம முத்திரைகள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட முடிகளுக்காக வந்து முத்திரைகள்லாம் இருக்குது. அது என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ சின்ன சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் முடி கொட்டுறது பிரச்சனையாக வந்து இருக்குது. அதனாலே அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகுது. இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வழுக்கை வர மாதிரி இருக்குது. அதே முடி கொட்ட கொட்ட வந்து அந்த வழுக்கையும் வந்துடுது. இப்போ பெண்களுக்கும் வந்துமே அது வருது. அது வந்து அந்த பிசிஓஎஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால வேறு பிரச்சனைனாலையும் வந்து பெண்களுக்கு வருது. இப்போ தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தலை வாரும் போதே அப்படியே வந்து கொத்து கொத்தாக வந்து வந்துடும். இது எல்லாமே வந்து ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸாக இருக்கிறதுனால சமநிலையில் இருக்காது இருக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரி முடி கொட்டுற பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ரூட் காஸ், அதாவது அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மன அழுத்தம் தான். மன அழுத்தம் தான் எல்லாத்துக்குமே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு டிசீஸ் வர்றதுக்கானாலும் சரி, இல்லை வந்து ஃபிசிக்கலாக ஏதாவது சேஞ்ச் ஆகுறது, இப்போ முடி கொட்டுறது பிரச்சனை, இல்லை வந்து நிறைய இதாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாமே வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸால தான் வருது. அதை எப்படி போக்குறது அப்படிங்கிறதுக்கும் இருக்குது. அதே மாதிரி வந்து நம்மளோட முடி கொட்டுற பிரச்சனைகள்லேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறதும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது வந்து எல்லாருமே வந்து பண்ணலாம். இப்போ வந்து முடி கொட்டுறதுக்குன்னு முத்திரைகள் வந்து நிறையவே இருக்குது. நான் செலக்டிவாக ஒரு மூணு முத்திரை இல்லை நாலு முத்திரை மட்டும் நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முத்திரை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பிராண முத்திரை. நம்ம எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருப்போம். பட் ஆனால் எது எது எதுக்குன்னு வந்து நமக்கு தெரியா இருக்கிறதுனால வந்து இப்போ உங்களுக்கு மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். பிராண முத்திரை இது வந்து பேசிக். இது வந்து நம்மளுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும், நல்ல உடம்புல வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா நம்மளோட மோதிர விரல், சுண்டு விரல் இல்லை ரெண்டுத்தையுமே மடக்கிட்டு இதோட தம் ஃபிங்கர், அதாவது கட்டை விரலை நுனியில் வந்து சேர்த்து பிடிக்க போகிறோம். மற்ற ரெண்டு விரல்களை வந்து சேர்த்து வச்சுக்க போகிறோம். இது வந்து prana mudra. அப்படியே திருப்பிட்டு நம்ம வந்து வைக்க போகிறோம். இது அமர்ந்த நிலையிலையும் இருக்கலாம், நின்ற நிலையில இருக்கலாம், படுத்த நிலையில, இல்லைலாம் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எப்படி வேணாலும் வந்து நீங்கள் இதை வச்சுக்கலாம் முத்திரைகள். இது வந்து இருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது கண்டிப்பாக வந்து பிராண முத்திரை பதினைந்து நிமிடங்கள் செஞ்சே ஆகணும். ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடங்கள் செய்யணும். இது பிராண முத்திரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வார முத்திரை போல், அதாவது பிருத்திவி முத்திரை. பிருத்திவி முத்திரை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மோதிர விரலையும் இந்த கட்டை விரலையும் சேர்த்து வைக்க போகிறோம். இந்த ஐந்து விரல்கள் தான் வந்து நம்மளுக்கு சுற்றி சுற்றி எல்லாமே வந்து நிறைய முத்திரைகள் வரும். ஒன்று மடக்கிறது இருக்கும், ஒன்று இது மேலே இப்படி வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை நுனியில் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஒன்று ஒன்றுத்துக்கும் நிறைய வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து பிருத்திவி முத்ரா. அப்படியே நம்ம திருப்பிட்டு இது வைக்க போகிறோம். ஒரு விரல் இப்போ ஏதாவது இந்த மாதிரி டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மற்ற விரல்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் நீட்டி வச்சுக்கோங்க. இப்படி மடக்கி இப்படிலாம் வைக்கக்கூடாது, நீட்டி நல்லா இப்படி வச்சுக்கணும். பிருத்திவி முத்ரா சில வினாடிகள்ல இருக்கலாம், தளர்த்திக்கலாம்.
இது பிருத்திவி முத்திரை. இது வந்து எல்லாருமே செய்யலாம். இப்போ நான் சொல்கிற முத்திரைகள் எல்லாமே வந்து ஆண்களும் செய்யலாம், பெண்களும் வந்து செய்யலாம். ஆனால் இப்போ எவ்வளோ மினிட்ஸ் சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து நீங்கள் கொஞ்சம் அப்படியே செஞ்சுட்டே வந்ததுனால தான் கொஞ்சம் பலன்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ இந்த பகுதியில் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஒரு இருபது நொடிகள் அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம். இன்னும் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா நிமிஷ கணக்கில் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே ஆகலைங்கிற மாதிரி நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. இது வந்து பிருத்திவி முத்திரை ஐந்து நிமிடங்கள் பண்ணால் போதும். இப்போ அடுத்த முத்திரை வந்து நம்ம பார்க்க பார்க்கலாம். அது வந்து வாயு முத்திரை. வாயு முத்திரை எப்படி பண்ணுறதுன்னா ஆள்காட்டி விரலை வந்து இப்படி மடக்கிக்கோங்க. அது மேலே வந்து இந்த கெட்ட விரலை வச்சு அழுத்துறோம். இப்போ இதுக்கு முன்னாடி பண்ண நம்ம ரெண்டு முத்திரைகள் என்ன பண்ணோம்னா நம்ம நுனியை வந்து டச் பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஒரு விரலை மடக்கிட்டு அதுக்கு மேலே இந்த கெட்ட விரல் வச்சு மடக்க போகிறோம். இது வந்து வாயு முத்திரை. நம்மள உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா ஏர்லாம் வந்து இது வெளியில வந்து தள்ளிடும். இப்படி வச்சுட்டு நல்லா அப்படி திருப்பி இப்படி வச்சுக்க போகிறோம். இதுக்கு பேர் வாயு முத்திரை. அப்படியே இருந்துடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது வாயு முத்திரை. வாயு முத்திரை கண்டிப்பாக வந்து பதினைந்து நிமிடங்கள் வந்து செய்யணும். இப்போ எந்த எது எந்த எந்த முத்திரைகள் வந்து எவ்வளோ நிமிடங்கள் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம பேசிக் prana mudra வந்து பேசிக், அது பதினைந்து நிமிடங்கள் வந்து செய்யணும் ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்ம பிருத்திவி முத்திரையை பார்த்தோம், அது வந்து ஐந்து நிமிடங்கள் பண்ணால் போதும். அதுக்கப்புறமேட்டு வந்து இப்போ வாயு முத்திரையை பார்த்தோம், அது வந்து பதினைந்து நிமிடங்கள் வந்து செய்யணும். இதெல்லாம் வந்து அப்படியே செஞ்சுட்டா வரலாம். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்துக்கலாம், பிரசன்ன முத்திரைன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து பாலியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ என்ன பண்ண போறோம்னா ரெண்டு இதுவும் எல்லாமே மடக்கிக்கோங்க. ரெண்டு கையிலையுமே இப்படி எல்லாம் மடக்கிட்டு இந்த நகத்துல மட்டும் வந்து நம்ம தேய்க்க போறோம். இந்த நகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடது கையில இருக்க நகமும் வலது கையில இருக்க நகத்துலையும் மட்டும்தான் இப்படி வச்சு நல்லா வந்து இப்படி தேய்க்க போறோம். உங்களோட கட்டை விரல் மேலே நீட்டி இருக்கணும், கட்டை விரலை வந்து சேர்க்க வேண்டாம். இப்படி மேலே நீட்டி வச்சுட்டு ரெண்டு கை பக்கத்து பக்கத்துல கொண்டு வந்துட்டு நல்லா இப்படி ரப் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும். நல்லா ரப் பண்ணிக்கிட்டே அப்படியே வந்து இருக்கணும். இப்படி நகத்து மேலே தான் பண்ணணும், நகத்துக்கு மேலேயோ இல்லை அதுங்கெல்லாம் வந்து எங்கேயும் பண்ணக்கூடாது. கரெக்டாக இந்த இடது கையும் வலது கையும் நல்லா அப்படி தேய்ச்சிக்கிட்டே வரணும். ஆள்காட்டி விரல் நல்லா வந்து நீட்டி வச்சுருக்கணும். இது வந்து ஒரு பத்து நிமிடமாவது நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு வந்து கிராஜுவலாக வந்து நீங்கள் பத்து நிமிஷம் செய்ய முடியலன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து இது டெய்லி ஒரு பத்து டென் மினிட்ஸ் பண்ணிவிட்டு முப்பது நாள் கண்டினியூஸாக செஞ்சுட்டே வாங்க. இப்போ ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ப நாலு நாள் கழித்து பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பெனிஃபிட்ஸ் இருக்காது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், இதை வந்து பத்து நிமிடமும் செஞ்சுட்டு முப்பது நாளும் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வந்து உங்களுக்கு பலன் இருக்கும். ஏன் இப்போ நம்ம அந்த மாதிரி ரப் பண்ணுறோம்? இப்போ முன்னாடி இருக்கிற வந்து முத்திரைகள்லாம் பார்த்ததுல வந்து நுனியில் கை வச்சுருப்போம், அப்படி இல்லைன்னா வந்து காயை மடக்கி வச்சுருப்போம். இது வந்து இப்படி ஏன் இப்படி ரப் பண்ணுறோம்னா நம்மளோட தலையில், அதாவது மண்டை ஓட்டில் இருக்க அந்த எல்லாமே வந்து முடியோட நுணுக்கள் வந்து எல்லாமே வந்து இந்த நர்வ் எண்டிங்கில் வந்து இருக்குது. நர்வ் எண்டிங் வந்து நம்மளோட நுனியில் இருக்கும். இதே மாதிரி இந்த நகை கண்ணுலேயும் வந்து வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால இது நம்ம வந்து இப்படி தேய்க்க வந்து தேய்க்கும் போது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம தலையில இருக்கிற அந்த முடியோட கால்கள் வந்து நல்லாவே வந்து வலுப்பெறும். நல்லா பிளட் சர்க்குலேஷன் வந்து தலைக்கு வந்து நல்லா போகும். இந்த மாதிரி முடி கொட்டுறதுக்கு வந்து நமக்கு வந்து நிறைய ஆசனங்களும் இருக்குது, பிராணாயமாவும் இருக்குது, அப்படி இருக்குது. நம்ம சொல்லியிருப்போம் ஏற்கனவே மற்ற பகுதிகளில் வந்து சொல்லியிருப்போம். இது வந்து முத்திரைகள் வந்து இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் வந்து ஒரு டிஸார்டர் எடுத்தீங்கன்னா, இப்போ முடி கொட்டுறது அந்த மாதிரி உங்களுக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள ஆசனங்கள் முடி கொட்டுறதுக்குமே கொஞ்சம் ஆசனங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பண்ணிடலாம். அது என்னென்ன ஆசனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட தலைப்பகுதி நல்லா கீழே அழுந்துற மாதிரி, அதாவது மச்சி ஆசனா நல்லா நம்ம கீழே அழுத்துற மாதிரி வரும். அதாவது சசாங்க ஆசனம், சசாங்க ஆசனா படுத்து தலை கீழே வச்சுட்டு நம்ம இதை பண்ணுவோம். அதுக்கப்புறம் பர்வதாசனா, இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகணும்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து தலைக்கு வந்து நல்லா போகும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து முடிகள் வந்து விழாமல் வந்து நம்ம வந்து தடுத்துக்கலாம். கூடவே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட நியூட்ரிஷன் வந்து நிறையவே எடுத்துக்கணும். அந்த ப்ரோட்டீன் வந்து நிறையவே எடுத்துக்கணும். ப்ரோட்டீன் சம்மந்தமான எல்லாமே நீங்கள் நட்ஸு சரி, இல்லாட்டா வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடேபிள்ஸ் அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எல்லாமே சேர்ந்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம நல்லாவே வெளியே வந்துடலாம். இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.